தமிழ்நாட்டில் சென்னையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் புற்றுநோயியல் நிபுணர் டாக்டர் பாலாஜி புற்றுநோயாளியின் மகன் விக்னேஷ் என்பவரால் தாக்கப்பட்ட ஒரு கவலைக்குரிய சம்பவம் வெளிப்பட்டது. தனது தாயின் நீண்டகால நோயால் வருத்தமடைந்த விக்னேஷ் மருத்துவரின் அலுவலகத்திற்குள் நுழைந்து பல காயங்களை ஏற்படுத்தினார். இதய நோயாளியாக பேஸ்மேக்கர் பொருத்தப்பட்ட டாக்டர் பாலாஜிக்கு அவசர அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு தற்போது உடல்நிலை சீராக உள்ளது. தாயின் உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது. விக்னேஷை மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் உடனடியாக தடுத்து நிறுத்தினர். இந்த சம்பவம் சுகாதார நிபுணர்களுக்கு சிறந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கான பரவலான அழைப்புகளுக்கு வழிவகுத்தது. மருத்துவமனைகளில் பாதுகாப்பை பலப்படுத்த வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் மருத்துவர்கள் போராட்டம் மற்றும் தற்காலிக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவர்கள் நிர்வாகத்தை விமர்சித்தனர். மருத்துவ ஊழியர்களை பாதுகாக்க கடுமையான நெறிமுறைகளை கோரினர். சுகாதார அமைச்சர் மாயு சுப்பிரமணியன் பாதுகாப்பு காரணங்களை தீர்க்க உடனடி நடவடிக்கைகளுக்கு உறுதியளித்தார். அதே நேரத்தில் முதல்வர் ஸ்டாலின் தாக்குதலை கடுமையாக கண்டித்தார். டாக்டர் பாலாஜிக்கு முழு ஆதரவையும் முழுமையான விசாரணையையும் உறுதி செய்தார். நோயாளிகளுக்கும் மருத்துவ நிபுணர்களுக்கும் இடையே நம்பிக்கையை வளர்க்கும் அதே வேளையில் சுகாதார பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதன் முக்கியத்துவத்தை இந்த நிகழ்வு அடிக்கோடிட்டு காட்டுகிறது.